வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆகஸ்ட் 30, அதுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ், அதாவது கான்ஸ்டபிள் எக்ஸாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சாச்சு. இன்னும் 70 நாள் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. சென்டம் ஆப்பில் Algorithm test அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். நீங்கள் கீழே தெரியல நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கொரிஸை கிளியர் பண்ணிக்கங்க. எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணி உங்களோட பாசிங் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் பார்ப்போம். இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ஆகஸ்ட் 30, அதோட சேர்த்து 27, 28, ஆகஸ்ட் 27, 28 ஒன்று கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து ஆட் பண்ணி போடுறேன். ஓகே, இது ஒரே இதில் நீங்கள் பார்த்து உங்களோட இதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சமீபத்தில் நீரஜ் சோப்ரா, இவர் எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா, ஒலிம்பிக்ல நமக்கு இப்போ ப்ரைஸ் மெடல் அடிச்சு கொடுத்தவர். டைமண்ட் லீக் 2025 எந்த பதக்கத்தை அவர் வென்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சில்வர் மெடல். ஓகேவா, வெள்ளி பதக்கத்தை அவர் வென்றாரு. சமீபத்தில் நீரஜ் சோப்ரா டைமண்ட் லீக் அப்படிங்கிற ஒரு ஜாவ்லின் த்ரோ ஃபெஸ்டிவல் இருக்கு இல்லையா, டைமண்ட் லீக் ஃபைனல் 2025. இதோட தீம் என்னன்னா all you need to know அப்படிங்கிற ஒரு தீமோட இந்த விளையாட்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதுல அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீரஜ் சோப்ரா வென்ற பிரைஸ் என்ன அப்படின்னா வெள்ளி பதக்கம். சூரிச்சில் நடைபெற்ற 2022, ஓகேவா, சூரிச்சின்னு சொல்லுவாங்க, அந்த நாட்டில் நடந்துச்சு. இந்த டைமண்ட் லீக் இறுதிப் போட்டியில நீரஜ் சோப்ரா வெள்ளி பதக்கம் வென்றிருக்கிறார். ஓகேவா, அவர் ஈட்டி எறிதல்ல 85.1 மீட்டர் தூரம் இருந்து ஜெர்மனியின் ஜூலியன் வெபருக்கு இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறார். ஓகேவா, இவர் வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்கிறாரு. ஒன்றாவது யார் அப்படின்னா ஜூலியன் வெபருங்கிறவர், ஜெர்மனியை சேர்ந்தவர், 91.57 மீட்டரு. இவர் நீரஜ் சோப்ரா 85.1 மீட்டரு. மூன்றாவது வந்து கெஷார்ன் வால்காட் ட்ரினிடாட்டை சேர்ந்தவர், அவர் 84.95 மீட்டர். ஓகேவா, இவ்வளவு தூரம் எரிஞ்சு இந்த இதுல இந்தியாவை சேர்ந்த நீரஜ் சோப்ரா வெள்ளி பதக்கம் வாங்கியிருக்கிறார். அடுத்த கொஸ்டின், புதுதில்லியில தொடங்க நிறுவனங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட முதல் கிளையை எந்த வங்கி திறந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, which bank has opened first branch dedicated to start up in New Delhi. ஓகேவா, first branch to start up in branch அப்படின்னு கேட்டீங்கன்னா பிஎன்பி, பஞ்சாப் நேஷனல் வங்கி தான். ஓகேவா, புதுதில்லியில தொடக்க நிறுவனங்களுக்காக ஸ்டார்ட் அப்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்காக முதல் கிளையை எந்த வங்கி திறந்திருக்கு அப்படின்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க். இதுல பஞ்சாப் நேஷனல் பேங்க் அந்த பிரான்ச் ஓபன் பண்ணிருக்காங்க இல்லையா, பிஎன்பின்னு சொல்லுவாங்க. கவர்மெண்ட் ஸ்டார்ட் அப் இந்தியா இனிஷியேட்டிவ்ல அவங்க மெமரல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் மூலியமா அவங்க ஹெல்ப் பண்றாங்க. ஓகேவா, அரசாங்கத்தின் தொடக்க நிறுவனம் இந்தியா முயற்சியை ஆதரிக்கும் வகையில் இந்த கிளை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதற்காகவும் புது முனைகளை வளர்ப்பதற்கும் கவனம் செலுத்துது. ஓகேவா? ஸ்டார்ட் அப் இந்தியாவை இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக. பிஎன்பி மற்றும் இந்திய மென்பொருள் தொழில்நுட்பம். ஓகே, இந்திய பிஎன்பி பஞ்சாப் நேஷனல் பேங்க்கு. அதுக்கப்புறம் யாருன்னா software technology parks in India, software technology parks in India, STPI PNB இது ரெண்டுத்தையும் சேர்த்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தம் தகுதியான தொடக்க நிறுவனங்களுக்கும் நிதியுதவி வழங்குவதற்காக இது. இப்போதைக்கு அதுல பிஎன்பி சேர்மனா யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. ஓகேவா? பிஎன்பி சேர்மன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை நாளைக்கு நான் வர்றப்போ உங்களுக்கு நான் சொல்லுவேன். இதான் இன்னைக்கு உண்டான கொஸ்டின்ஸ். அதுக்கப்புறம் தாய்லாந்துல நடைபெற்ற 2025ஆம் ஆண்டு பாதுகாப்பு தலைவர் மாநாட்டில், அதாவது CHODS சொல்லுவாங்க இல்லையா, அதுல இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்துவது யார் அப்படின்னா ஏர் மார்ஷல் அசுதோஷ் தீட்சித். ஓகேவா? அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? தாய்லாந்துல நடைபெற்ற 2025 பாதுகாப்பு தலைவர் மாநாட்டில் கலந்துகிட்டாரு. யார் அப்படின்னா ஏர் மார்ஷல் அசுதோஷ் தீட்சித் அப்படிங்கிறவர். ஏர் மார்ஷல் அசுதோஷ் தீட்சித் இந்த chief of integrated defence staff அவர் வந்து எதுல கலந்துகிட்டாரு அப்படின்னா conference was held in Thailand. ஓகேவா? சீஃப் ஆஃப் ஸோ இதான் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பாதுகாப்பு பணியாளர்களில் ஓகே பணியாளர்களின் தலைவரான ஏர் மார்ஷல் அசுதோஷ் தீட்சித் 2005 தாய்லாந்து நடந்த டிஃபென்ஸ் மாநாட்டில் சீஃப் இதாக கலந்துக்கிட்டாரு. பலதரப்பு அமர்வுகளின் போது தொழில்முறை இராணுவ பரிமாற்றங்களின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுறதுக்காக இந்த மீட்டிங்ஸ் நடந்தது. அரசாங்கம் வாயில்லா பருத்தி. ஓகேங்களா? Until which date government extend duty free cotton import, duty free cotton imports. Cotton imports அரசாங்கம் வரியில்லா பருத்தி இறக்குமதியை எந்த தேதி வரை நீடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31, 2025 வரைக்கும் இந்த அரசாங்கம் வரியில்லா பருத்தி இறக்குமதியை தேதி வரைக்கும் நீட்டிச்சிருக்கு. ஓகேவா? Finance minister duty free cotton imports இதை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. 3 months எப்போனா டிசம்பர் 31 வரைக்கும் நீடிச்சிருக்காங்க. 3 மாதங்களுக்கு டிசம்பர் 31, 2025 வரைக்கும் நீடிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 18 பருத்தி சந்தைப்படுத்தல் சீசன் முடிவடையும். செப்டம்பர் 30 வரைக்கும் 11% இறக்குமதி வரி இருந்ததை நிறுத்தி வச்சுட்டு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு, 50% அமெரிக்க வரி காரணமாக இந்த தன்மையை எதிர்கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா தற்போதைய பருத்தி சீசனை அக்டோபர் 1, 2024 முதல் செப்டம்பர் 30, 2025 வரை 40 லட்சம் பேல்கள் இறக்குமதியை மூடியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த பருவத்திற்கான பருத்திக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை 8% உயர்த்தி இருக்கு அரசாங்கம். ஓகே, கன்சல்டன்சி, அதாவது கன்சல்டன்சி இஒய்ன்னு சொல்லுவாங்க. எந்த ஆண்டு இந்தியா வாங்கும் திறன் சமநிலை, பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி, இது வந்து பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி வாங்கும் திறனை அடிப்படையில் உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று எது கணக்கிடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2038க்குள்ள India may become the second largest economy by 2038 US dollar 37.4 trillion, 34.2 trillion ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னு பார்ப்போம். 2038க்குள்ள ஆகஸ்ட் 27 அன்னைக்கு என்னன்னா கன்சல்டன்சி எக்கனாமிக் இயர் 2038க்குள்ள பர்ச்சேசிங் பேரிட்டி அடிப்படையிலான வாங்கும் திறன் சமநிலை இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த மேற்கோள் காட்டப்படுது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் மதிப்பீட்டின்படி 2030ஆம் ஆண்டுக்குள்ள பர்ச்சேசிங் பவர் அடிப்படையில் 20.7 ட்ரில்லியன் டாலர் இந்தியா உயர்ந்திருக்குன்னு சொன்னாங்க. இப்போ 2038ல இது 2030ஆம் ஆண்டுக்குள் பர்ச்சேசிங் அடிப்படையில் 42.2 ட்ரில்லியன் மதிப்புள்ள மிகப்பெரிய பொருளாதாரமாக சீனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஆகஸ்ட் 29 அன்று பட்டியல் சாதிகள் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் நலனுக்கான நாடாளுமன்ற குழுவின் தேசிய மாநாடு எங்க நடந்தது? Scheduled caste and scheduled tribes for the welfare committee on the welfare of scheduled. ஓகேவா? கமிட்டி எங்க நடந்தது அப்படின்னா புவனேஸ்வர், ஒடிஷா. ஓகேவா? ஒடிஷால இது நடந்திருக்கு ஆகஸ்ட் 29. புவனேஸ்வர் பட்டியல் சாதிகள் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் ஷெட்யூல்டு கேஸ்ட் அண்ட் ஷெட்யூல்டு ட்ரைப்ஸோட வெல்ஃபேர் கமிட்டி நலனுக்கான நாடாளுமன்ற குழு 2 நாள் தேசிய மாநாடு எங்க நடந்துச்சு அப்படின்னா ஒடிசா புவனேஸ்வர்ல தொடங்கினுச்சு. இது மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா தொடங்கி வச்சாரு. எஸ்சி எஸ்டி நலனுக்கான நாடாளுமன்ற குழு 30 உறுப்பினர்களை கொண்டது. ஓகேவா? இது பாலிட்டியோட கேட்பாங்க. பட்டியல் சாதிகள் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் மேம்பாட்டு மற்றும் முன்னேற்றத்துக்கான நாடாளுமன்ற சட்டமன்ற குழுக்களின் பங்களிப்பை இது காட்டுது. இது scheduled caste, scheduled tribe, scheduled 5 மற்றும் 6. ஓகேவா? இதெல்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. தேசிய தலைவருக்கான வெளியே இந்த மாநாடு நடத்தப்பட இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் ஏழாவது கொஸ்டின், இந்தியன் அதாவது IMFல இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட்ல சர்வதேச நாணய நிதியத்தில் நிர்வாக இயக்குநராக யாரு? உர்ஜித் பட்டேல். இவரு இந்தியாவோட 24வது RBI கவர்னரா இதுக்கு முன்னாடி பணியாற்றிருந்தாரு உர்ஜித் பட்டேல். இவரை நியமனம் செஞ்சிருக்காங்க. ஓகேவா?
Urjit Patel August 28 ministry of personnel announcement IMF executive டைரக்டரா யாரை வந்து இது பண்ணியிருக்காங்கன்னா 3 வருஷத்துக்கு இவரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? 22 ஜூலை IMF வாரியத்தில் பட்டேல் வந்து தனது தொகுதியின் இந்தியா மற்றும் பிற நாடுகள் பிரதிநிதித்துவப்படுத்துது. இவர் IMF international monetary fund எப்போ ஓப்பன் பண்ணாங்கன்னா 22 ஜூலை 1944, தலைமையகம் வாஷிங்டன் DC, America. இது வந்து மேலாண்மை இயக்குனர் கிறிஸ்டிலினா ஜார்ஜிவா அப்படிங்கிறது. சமீபத்தில் என்னென்ன நியமனம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கு. ஸோ இது நம்ம டெய்லியும் பார்க்கறது தான். ஸோ இதை ஒரு தடவை பார்த்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, எட்டாவது கொஸ்டின், சமீபத்தில் இந்தியா 2025 ஆண்டுல எந்த கொள்கையின் கீழ் தனது முதல் தேசிய உயிரி ஃபவுண்டரி நெட்வொர்க்கை வெளியிட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயோ உயிரி E3 கொள்கை. ஓகேவா? உயிரி E3. Jitendra Singh launches India first national bio foundry network. India 2025ஆம் ஆண்டுல எந்த கொள்கையின் கீழ் தனது முதல் தேசிய உயிரி ஃபவுண்டரி நெட்வொர்க்கை அறிமுகப்படுத்தியது அப்படின்னு கேட்டீங்கன்னா பயோ E3 policy. ஓகேவா? உயிரி E3 கொள்கை 2025ஆம் ஆண்டுல இந்தியா தனது முதல் தேசிய உயிரி ஃபவுண்டரி நெட்வொர்க் NBN சொல்லுவாங்க. ஓகேவா? National bio foundry network, NBNனா national bio foundry network, bio foundry network. உயிரி E3 கொள்கையின்படி பொருளாதாரம், சுற்றுச்சூழல், வேலைவாய்ப்பு இது அனைத்திலுமே வந்து இந்தியா வந்து என்ன பண்ண 2000 அறிமுகப்படுத்தியது. 2030ஆம் ஆண்டுக்குள் நாட்டின் லட்சியமான 3000 பில்லியன் உயிரி பொருளாதார இலக்கை அடைவதற்கான குறிக்கோளை இது வெளியிட்டது. ஸோ தேசிய உயிரி ஃபவுண்டேஷன் நெட்வொர்க் இதோட வந்து நேஷனல் லெவல் பிளாட்ஃபார்மா 6 பிரீமியர் பயோடெக்னாலஜி இன்ஸ்டிடியூஷனோட இவங்க இது பண்ணியிருக்காங்க. அதாவது union science and technology minister யார் அப்படின்னா ஜிதேந்திர சிங். அவரு தான் இந்த இனிஷியேட்டிவ்க்கு முக்கிய காரணம். ஓகேவா? அப்புறம் மத்ஸ்ய சக்தி திட்டம் எந்த துறையோட தொடர்புடையது? மத்ஸ்ய சக்தி திட்டம் எந்த துறையோட தொடர்புடையது அப்படின்னா மீன்வளம் மற்றும் மீன் வளர்ப்பு, fishery and aquaculture, fishery and aquaculture, fishery and அக்வாகல்ச்சரோட Matsya சக்தி திட்டம். ஓகேவா? மத்ஸ்ய சக்தி திட்டம் இந்த இதோட தொடர்புடையது. இது என்ன அப்படின்னா மத்ஸ்ய சக்தி ப்ராஜெக்ட் எப்போன்னா ஆகஸ்ட் 28 2000 யாரு? ஸ்ரீ ஜார்ஜ் குரியன் அவர்னால இதை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஜார்ஜ் குரியன் இவரு union minister of state for fishery, animal husbandry, dairying and minority அஃபேர்ஸா எங்க வந்து அறிமுகப்படுத்துறாங்கன்னா கோவளம். ஓகேவா? அங்க வந்து யாருன்னா ஜார்ஜ் குரியன் அவர்கள். ஓகேங்களா? இது எங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா Vizhinjam regional centre, central marine fisheries research institute CMFRI, Vizhinjam CMFRI Vizhinjam, Vizhinjam. ஓகேங்களா? விழிஞ்சம் போர்ட். ஓகேவா? அது கிட்ட. ஸோ வாங்க இதோட டெஃபினேஷன் என்னன்னு பார்ப்போம். இதுதான் மீன்வளம் மற்றும் மீன் வளர்ப்பு அக்வா கல்ச்சர் மத்ஸ்யா சக்தி திட்டம் ஆகஸ்ட் 28 அறிமுகப்படுத்தது யாருனால்னா ஜார்ஜ் குரியன் அவர்களால் தொடங்கப்பட்டது. இவர் வந்து வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தின் கீழ் இந்த ISRஇன் விழிஞ்சம் பிராந்திய மையம், அதாவது ICMRன்னு சொல்லுவாங்க, Central Marine Fisheries Research Institute, CMFRI Vizhinjam பிராந்திய மையம் திட்டத்தை செயல்படுத்துவதாக சிறுபான்மை விவகார அமைச்சகம் மற்றும் CMFRI இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து இருக்கு. ஓகேவா? பிரதம மந்திரி விர்ஷாத் கா சம்மர்தன் PM Vikas திட்டத்தின் கீழ் இது உருவாக்கப்பட்டிருக்கு. பிரதம மந்திரி விர்ஷாத் கா சம்மர்தன் அப்படிங்கிற ஸ்கீம் கீழேமா இந்த ப்ராஜெக்ட் வந்து சோசியோ எக்கனாமிக் வெல்பீயிங்ஸுக்காக, அதாவது ஃபிஷரி அவங்களோட சமூகத்தின் மீனவ குடும்பங்களின் சமூக பொருளாதார நல்வாழ்வை மேம்படுத்துறதுக்காகவும் இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரைடு ஸ்டார் பயிற்சி என்பது எந்த நாடு நடத்தும் பலதரப்பு பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஜிப்ட். ஓகேவா? Exercise for bright star, exercise for bright star, bright ஸ்டார்னு பிரைட் ஸ்டார் பயிற்சி ஈஜிப்ட்ல நடக்குது. ஓகேவா? இது எப்பன்னா 28 ஆகஸ்ட் டு 10 செப்டம்பர், 28 ஆகஸ்ட் டு 10 செப்டம்பர் வரைக்கும் நடக்குது. ஓகேவா? இதுதான் ஆயுத படைகள் மற்றும் தலைமையக ஒருங்கிணைந்த பாதுகாப்பு பணியாளர்களைச் சேர்ந்த 700க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இதுல கலந்துக்கிறாங்க. ஆகஸ்ட் 28 முதல் செப்டம்பர் இது வரைக்கும் பலதரப்பு பயிற்சி பிரைட் ஸ்டார் 2025 இணைந்திருக்கு. ஓகேவா? இது எப்போ 1980 முதல் எகிப்து அமெரிக்காவுடன் இணைந்து நடத்துகிற ஒரு எக்ஸசைஸ் பயிற்சி தான் இது. இந்த 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுற இந்த பயிற்சியில 2023 இந்தியாவும் இடம்பெறுது. ஓகேவா? இந்தியா இதுல எப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா 2023.
அடுத்து சமீபத்தில் எந்த அமைச்சகம் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களான UMEED தொகுதியை அறிமுகப்படுத்தி இருக்கு? அது என்ன UMEED அப்படின்னா இது வந்து ஒரு போர்ட்டல். ஓகேவா? இந்த unified Waqf management empowerment efficiency and development. இந்த UMED அப்படின்னா என்ன அப்படின்னா யூனிஃபைடு வக்ஃபு மேனேஜ்மெண்ட்டு, முஸ்லீம் இது வக்ஃபு மேனேஜ்மெண்ட்டு, வக்ஃபு போர்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வக்ஃபு management, empowerment, efficiency and development. இந்த UMEED இந்த குழுக்களுக்கு எந்த அமைச்சகம் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களான தொகுதியை அறிமுகப்படுத்திருக்கு அப்படின்னா சிறுபான்மை விவகாரத்துறை அமைச்சகம், சிறுபான்மை மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ் இவங்க வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா இந்த போர்ட்டல் வந்து சப்போர்ட்டிவ் ஆஃப் விடோஸ், அப்புறம் டிவோர்ஸ் உமன், ஆர்ஃபன்ஸ், இதெல்லாம் அவங்க அந்த கம்யூனிட்டியில் உள்ள உமனுக்கு, டிவோர்ஸ்டு உமனுக்கு, டெஸ்டியூடு உமன், அதுக்கப்புறம் வந்து ஆர்ஃபன்ஸ்க்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக உள்ளது தான் இது இந்த UMEED குழுக்கள். ஓகேங்களா? அதான் இதோட டெஃபினேஷன். சிறுபான்மை சமூகங்களைச் சேர்ந்த விதவைகள், விவாகரத்து பெற்ற பெண்கள், அனாதைகளை ஆதரிப்பதற்காக சிறுபான்மை விவகாரத்துறை அமைச்சகம் ஒரு பிரத்யேக தொகுதியை தொடங்கியிருக்கு, UMMED portal. ஓகேவா? வகுப்பு அலால் அவுலாத் சொத்துக்களிலிருந்து பெறப்பட்ட பராமரிப்பு உதவித்தொகை ஆன்லைன்ல விண்ணப்பிக்க இந்த போர்ட்டல் உதவுது. ஓப்பா, ஓகே. அடுத்து in praise of coalition politics என்ற புத்தகத்தை எழுதியது. In praise of coalition Manoj Kumar Jha. So Manoj K Jha அப்படிங்கிறவர் தான் Indian democracy, essay on Indian democracy அப்படிங்கிற புக்கை எழுதியிருக்கிறார். ஓகேவா? மனோஜ் குமார் ஷாங்கிறவர். ஓகே, இன்னைக்கு இதோட இந்த கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சிச்சு. ஸோ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால திங்கக்கிழமை எல்லா கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.